அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் போர், அதை முழு பாலஸ்தீனத்தை நோக்கிய ஒரு பயணம் 550வது நாளை எட்டியிருக்கிறது. இந்த நாளில் மிகப்பெரிய செய்தியாக இருப்பது நத்தியானுக்கு ட்ரம்ப் கொடுத்த அதிர்ச்சி. $4000 பில்லியன் ஒவ்வொரு வருஷம் தருகிறேன், அதனால் உனக்கு நாங்கள் போட்டிருக்கிற டேரிஃபை ஒழுங்காக கட்டிரு, ஈரானோடு உள்ள பேச்சுவார்த்தையில் உன்னை சம்மந்தப்படுத்த மாட்டோம், எங்களை பொறுத்தவரை ஈ'ரான் ஒரு நியூக்ளியர் பவராக மாறுவது, ஒரு அணுசக்தி அணுகுண்டுகளை பெற்ற நாடாக மாறுவது அமெரிக்காவுக்கு ஆபத்து என்பதனால் பேசுகிறேன், வரக்கூடிய சனிக்கிழமை நேரடியாகவே பேசுகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். இதெல்லாம் அவர் அந்த சேரை இழுத்து போட்டார் பாருங்க, அது கவுக்கிறதுக்கு தாங்கிறத எல்லா ஊடகங்களும் எல்லா நோக்கர்களும் சொல்லுகிறார்கள். யாருக்கெல்லாம் ட்ரம்ப்பு சேரை அட்ஜஸ்ட் பண்ணி கொடுக்குறானோ அங்கெல்லாம் உட்காருடா, நான் உனக்கு வச்சுக்கிட்டேன் வேட்டுங்கிற மாதிரி. இப்போது நத்தியானுவுக்கு பெரிய அதிர்ச்சி என்னன்னா, ட்ரம்ப் வந்து இஸ்ரேலை விட்டுக்கிட்டு நேரடியாக ஈரானோடு பேசுகிறார். இப்போ ஈ'ரான் என்ன சொல்லிட்டுதுன்னா, அயத்துல்லா சையத் அலி காமினி என்ன சொல்லியிருக்காருன்னா, இஸ்ரேல்கிட்ட அணு ஆயுதம் இருக்கிற வரைக்கும் நாங்களும் அணு ஆயுதத்தை பெறுவதுதான் சிறந்ததாக இருக்க முடியும், ஆகவே அதில் காம்ப்ரமைஸ் கிடையாது, வேறு என்ன வேணாலும் நீ பேசிக்க அப்படின்னு. அதில் ஈ'ரான் வந்து ஒரு அணுசக்தியை பெற்ற நாடாக இருக்கக்கூடாது என்பதுதான் ட்ரம்ப்பு, யூரோப்பியன் யூனியன், நேட்டோ நாடுகளினுடைய எண்ணம். அது நடக்காது போல தெரிகிறது. ஆனால் சாட்டர்டே சனிக்கிழமை நாங்கள் நேரடியாக பேசுகிறோம் என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் நமது தொடைநடங்கி பகிஷ்கான் நேரடியான பேச்சுவார்த்தை இல்லை, ஓமனில் இன்டைரக்டான டாக், மறைமுகமான பேச்சுவார்த்தைகளாக நடக்கும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இது இஸ்ரேலுக்கு ஏற்பட்டிருக்கின்ற மிகப்பெரியதொரு தோல்வி என்னவென்று சொன்னால், அல்லது the idea of Israel எப்படி தோற்று போனது என்று சொன்னால், 1700 மில்லியனர்ஸ், அதாவது பெரும் முதலீட்டாளர்கள் 2024 இஸ்ரேலை விட்டு வெளியேறி இருக்கிறார்கள். அதை இஸ்ரேலிய பத்திரிகைகள் த வெல்த்தி எக்ஸாடஸ் என்று பெயர் வைக்கின்றன. அதாவது பணக்காரர்களின் வெளியேற்றம், இது இஸ்ரேலிய பொருளாதாரத்தை பெரிய அளவில் பாதிக்கும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதில் இன்னொரு செக்யூரிட்டி அறிவிப்பு என்னவென்று சொன்னால், செக்யூரிட்டி சென்டர் ஆஃப் இஸ்ரேல் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், ஹூ'த்தீஸ் வந்து நம்மளுடைய நேவல் பவரை ஒன்றும் இல்லாமல் ஆக்குனதும், ரெட் சீல் அவர்களுடைய ஆதிக்கம் நிலைத்ததாலும் நாம் இனி நமது கடல் பாதுகாப்பை இழந்து விடுவோம் என்று சொல்லியிருக்கிறது. அது ஹூத்திஸுக்கினுடைய வெற்றிக்கு கட்டியம் கூறுவது போல இருக்கிறது. ஹூத்திஸ் என்ன வென்றிருக்கிறார்கள் என கேட்டால், அதை செக்யூரிட்டி சென்டர் ஆஃப் இஸ்ரேல் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், இஸ்ரேலில் வாழ முடியலை, இஸ்ரேலில் எந்த நிமிடமும் எதுவும் நடக்கலாம் என்ற இது வந்துவிட்டது. அதனால் இந்த mental stress for Israeli citizens, அதாவது இஸ்ரேலில் வாழக்கூடிய குடிமக்களுடைய மனநிலை பெரிய அளவில் பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கிறது. எல்லோரும் ஒரு பதட்டத்திலும் பீதியிலும் 24 மணி நேரம் இருந்து கொண்டு இருக்கிறார்கள். ஒன்று. ரெண்டாவது, நமது நேவல் பவரை ஒன்று இல்லாமல் ஆக்கிட்டு, ரெண்டாவது ட்ரம்ப்போடைய அதிகப்படியான ட்ரம்ப் டேரிஃபு, அதுக்கு அடுத்தால ரெட் சீல நமது வியாபாரங்கள் இனி நடக்கவே முடியாது போல தெரிகிறது. இதெல்லாம் இஸ்ரேலு வாழ்வதற்கு தகுதியான ஒரு இடம் இல்லை என்பதை சொல்லி கொண்டு இருக்கிறது. சொல்லிட்டு என்ன சொல்லுது, ஹூத்திஸோடையோ மற்றவங்களோடையோ நம்ம ஒரு எக்ரிமெண்ட் போட்டுக்கலன்னா, காசாவில் உள்ள போராளிகளோட ஒரு எக்ரிமெண்ட் போடலைன்னா the idea of Israel வராதுன்னு சொல்லியிருக்கிறார்கள். இப்போ காசாக்கு நிலவெளி தாக்குதலை ஆரம்பிக்கிறத நெத்தன்யாகு உடனே செய்ய முடியலை. காரணம், இந்த ரிசர்வ்ஸ்லாம் வரமாட்டேங்கிறான். It is war for political reason, அரசியல் காரணங்களுக்காக நடக்கக்கூடிய யுத்தத்தில் நாங்கள் வந்து கலந்து கொள்ள முடியாது என்று சொல்லியிருக்கிறார். ஆக நெத்தன்யாகு மிகப்பெரியதொரு அடிமேல் அடிக்கு ஆளாகி நிற்கிறார். இப்போ அடுத்தால ஹமாஸு நேற்றும் தாக்கியிருக்கிறாங்க. Palestine Islamic Jihad Ashdod, Ashkelon, central Israel, Tel Aviv இதுவரைக்கும் அவர்களுடைய தாக்குதலை நடத்தியிருக்கிறார். இதனால வரக்கூடியது என்னன்னா ஒரு பெரிய சைரன் சத்தம் 24 ஹவர்ஸும் ஹூத்திஸோடைய தாக்குதல், இவர்களுடைய தாக்குதல். அதனால தான் அந்த செக்யூரிட்டி சென்டர் ஆஃப் இஸ்ரேல் என்ன சொல்லுதுன்னா, மக்கள் ஒரு நிம்மதியற்ற வாழ்க்கையில், ஒரு பீதியும் பதட்டமும் நிறைந்த வாழ்க்கையில் ஒரு மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸோடு இருந்துகிட்டு இருக்கிறாங்க. இது இஸ்ரேலுங்கிற ஐடியாவை நம்ம வந்து யாருக்கெல்லாம் ஒரு நாடு வேண்டுமோ அது கிடைக்க வாருங்கள் என்று அழைத்தோமே, அதை நாசமாக்கி கொண்டு இருக்கிறது என்பதை சொல்லியிருக்கிறார்கள். அடுத்தால நேற்று ஹூத்திஸ் என்ன செய்திருக்காங்கன்னா, டெல்லபீவிலையும் தாக்கியிருக்காங்க, எஃப்ஆவை எஃப்ஆ ராக்கெட்டு கொண்டே தாக்கியிருக்காங்க. அடுத்தது ரெண்டு செங்கடலில் 2 US டஸ்ட்ராயரை அழிச்சிருக்காங்க. கல்ஃப் ஆஃப் ஏடனில் வந்து அங்கேயும் அமெரிக்காவினுடைய டஸ்ட்ராயர் ஒன்றை அழித்திருக்கிறார்கள். இப்போ ஹூத்திஸ் தரக்கூடிய அடி ட்ரம்பை ரொம்ப பாதிச்சுட்டு, நினச்ச வேகத்தில் அங்கே எதையுமே செய்ய முடியவில்லை. நாங்கள் 6 வீக்ஸுக்கு பிளான் பண்ணியிருக்கேன்னா அவன் 6 மந்த்ஸுக்கு பிளான் பண்ணியிருக்கேங்கிறாங்க ஹூத்திஸ். ஆக ஹூத்திஸோடைய தாக்குதல், அதாவது இந்த செக்யூரிட்டி சென்டர் இஸ்ரேலோட அறிக்கை ரொம்ப நீளமானது. அது என்ன சொல்லுதுன்னா, அமெரிக்காவினுடைய ஆற்றல்களையே ரெட் சீல ஒன்று இல்லாமல், செங்கடலில் ஒன்றுமில்லாமல் ஆக்கியிருக்கின்ற ஹூத்திஸு ஒரு தனி நாடு இல்லை என்று சொன்னாலும் அவர்கள் இண்டிபெண்டாக டிசிஷன் எடுக்கக்கூடிய அளவில் இருக்காங்க. ரெண்டாவது, அமெரிக்காவினுடைய தாக்குதல் யமனில் அவர்களை பதட்டப்பட செய்யவில்லை. அப்போ அமெரிக்கா அங்கே கையாலாகாத நிலையில் இருக்கும்போது ஹூத்திஸ் வந்து பயங்கரமாக தாக்கி கொண்டு இருக்கிறார்கள். ஆகவே இப்போ நமக்கு இஸ்ரேலுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆபத்து ஹூத்திஸ் தான் என்று அதை சொல்லி இருக்கிறது. ஆக இவங்க அந்த ஹூத்திஸோட தாக்குதல் ரொம்ப அதிகமாக நீண்டு கொண்டு போவதால் இவர்களுடைய பொருளாதாரம், இவர்களுடைய நிம்மதியெல்லாம் நாசமாயிட்டு இருக்கு. இது ஹூத்திஸோடைய பெரிய சாதனை என்று சொல்லலாம். அதை சிலர் எப்படி சொல்கிறாங்கன்னா, ஒரு பக்கம் அமெரிக்கா என்ற சூப்பர் பவர், இன்னொரு பக்கம் இஸ்லாமிக் மூவ்மெண்ட், ஒரு இஸ்லாமிக் மூவ்மெண்ட், இந்த ரெண்டையும் இடையில் நடக்கக்கூடிய யுத்தத்தில் இஸ்ரேல் அரண்டு போய் இருக்கிறது. அடுத்து வெஸ்ட் பேங்க் வந்தால் நேற்று நோப்லஸ் பிரிகேடு வந்து திருப்பி அடிச்சிருக்காங்க இஸ்ரேலுடைய இராணுவத்தை. அதில் பலர் இறந்திருக்கிறார்கள், 9 பேர் இறந்திருக்கிறார்கள், பலர் காயம்பட்டு இருக்கிறார்கள். இந்த பாலஸ்தீன மக்களெல்லாம் போராளிகளுடைய, பாலஸ்தீன மக்களுக்காக போராளிகளுடைய அழைப்பை ஏற்றி வெஸ்ட் பேங்கில் ஊர்வலங்கள் நடத்தியவர்களை அந்த முனாஃபிக் இயக்கம் பாலஸ்தீன் அத்தாரிட்டி கைது செய்து இருக்கிறது. அதை ஹமாஸ் வன்மையாக கண்டித்திருக்கிறது. ஆக மொத்தத்தில் ஈரானுடைய கை, ஹூத்திஸோடைய கை, போராளிகளுடைய கை மெல்ல மெல்ல உயர்ந்து வருகிறது. அமெரிக்கா ஒன்றுமில்லாமல் ஆகி வருகிறது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாகிருதவான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.